ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவருடைய அடுத்த படமான KS 237க்கான ஷூட்டிங் அப்டேட் ஜனவரி முதல் வாரம் கமல் சார் யூஎஸ்லேருந்து வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அன்பறிவோட க்ளோஸாக இருக்கிறவங்கள்ட்ட நம்ம மூவ் பண்ணி பேசுகையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வரதுக்கு தான் வெயிட்டிங். வந்த உடனே எல்லாம் ரெடியாக இருக்குது, பிச் பண்ணிவிட்டு அதற்கான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு தொடங்கிடும். வந்து ஒரு வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வர்றதுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்துச்சுல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம லான்ச் பண்ண முடியுது தக் லைஃப்பில் துல்கர் சல்மான், ஜெயம் ரவிலாம் வந்துச்சுல்ல, அந்த மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ நானே வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அதில் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து டேரக்டர் ராஜேஷ் இருக்கார்ல, இப்போ ஜெயம் ரவியோடைய பிரதர் படம், அதாவது சிவா மனசு சக்தி அந்த மாதிரி டைரக்ட் பண்ண படம், நிறையா இதில் கமல் சார் மாதிரி கொஞ்சம் கிண்டல் அடித்து பேசுவாப்புல, புரியாமல் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி உள்ளே இருக்கிறதுனால என்னன்னு தெரில, அவர் உள்ளே வந்து சொன்ன உடனே ஒரு டைலாக் வச்சிருக்காப்புல, எதிர்பாராத எதிர்பாருங்கள் கமல் சார் சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்து தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. That is very good. அப்புறம் ஆக்டர் பரத் அவர்கள் அவருடைய நேபாளி படத்துக்கு போடப்பட்ட அந்த ஒரு மேக்கப், அதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து கமல் சாரோடைய வச்சு தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர்லாம் எனக்குள் ஒருவன் அப்படின்ற படத்திலே வந்து பண்ணிட்டாரு. ஸோ எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன், எனக்கு வந்து ஒரு விக்கிபீடியா அவர் வந்து ஒரு மகாநடிகன் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியுள்ளார். அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் ஆக்டர் வினித் அவர்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லும் பொழுது அவர் வந்து கிளாசிக்கல் டான்சர் அப்படின்றது நிறைய எல்லாத்துக்கும் தெரியாது. அவர் செம்ம டான்ஸ் ஆடுவார். அப்புறம் பரதநாட்டியமும் காமன் பீப்புளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதும் வந்து அவர் தான். ஸோ மஸ்குலானிட்டியை ஒரு ஆர்ட்டாக வந்து கொண்டு வந்தது கமல் சார் தான். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆக்டர் வினித் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் ஒரு இரங்கல் செய்தி, கமல் சார் வந்து ஜாகிர் ஹுசைன் இருக்கார்ல, ஸோ அவர் கூட தபலாலாம் வாசிப்பார்ல, ரொம்ப பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஆக்சுவலி ஒரு கம்போசர் அப்படிங்கிறது தான். ஸோ அவரும் கமல் சாரும் சேர்ந்தே வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு இடத்த மீட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதான் சொல்லியிருந்தார், இவ்வளோ சீக்கிரமாக விட்டுட்டு போயிட்டீங்க, நீங்கள் எப்படியும் கலை வடிவத்தில் நினைவுகளாக கண்டிப்பாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இரங்கல் செய்தி வந்து அனுப்பியிருந்தார். ட்விட்டரில் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அது ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னடா கமல் சார் படிக்கவே இல்லை, எப்படி எல்லா இடத்துலையும் கூப்பிட்றாங்க, யூஎஸில் போய் ஏஐ படிக்கிறாரு, அது ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் எடுப்பானுங்க, எப்படி அந்த லாங்குவேஜ்? யூஎஸ் மட்டும் இல்லை, பக்கிங்ஹாம் போயிருக்காரு, ஐஐடி போயிருக்காரு, கூகுள் போயிருக்காரு, வார்டன் போயிருக்காரு, யூஎஸில் போயிருக்காரு, எதுவா படிக்கலை அப்படின்னா அதுதான் கற்றுக்கிற ஆர்வம், கலைக்கான ஒரு தேடல் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மைதானே. உலக நாயகன் அப்படின்னா சும்மா பேர் மட்டும் வச்சிடக்கூடாதுல்ல, ஒரே ஸ்டார் பேன் இண்டியன் லாங்குவேஜ் எல்லாத்தையும் டப்பிங் பண்ணி பேச முடியுமா? எந்த லாங்குவேஜில் இருக்காங்க அந்த மாதிரி சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தர் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை எல்லாரும் புரிந்து கொண்டு விட்டார்கள். பட் இருந்தாலும் அது தெரியாத மாதிரி என்ன நடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ரஜினி தான் பெரிய ஆள் பெரிய ஆள்னு கால் தூசிக்கு வருவாரா ரஜினி கமல் சாருக்கு? யோசிச்சு பாருங்க. அடுத்து விக்ரம் பிரபு அவர்கள் ஒரு நிகழ்வை பதிந்திருந்தார், நல்லா இருந்தது. ஆக்சுவலாக சிவாஜி அவர்களும் கமல் சார் அவர்களும் அந்த தேவர் மகன் படத்தில் நடிக்கும் பொழுது ஒரிஜினல் அப்பா மகன் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரியாக்ட் பண்ணி செம்மையாக நடிச்சிருப்பாங்க. அது நடிச்சுட்டு ஒவ்வொரு சீனும் இவர் பெருசாக அவர் பெருசாக நடிக்கும் பொழுது நாங்களாம் வந்து மிரண்டு போயிருக்கோம் அந்த டைம்லலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்துறையிலேருந்து வந்தவர். அதனால் அந்த படத்தில் ஒர்க் பண்ணும் பொழுது அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பீச்சு அப்போல்லாம் வந்து சினிமானால கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவோம். நான் பேசுகிறப்ப எல்லாரும் பார்த்துட்டு, அதுவும் அவர் கமல் கூட நடிக்கிறப்ப அது ஒரு வேற வகையான ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராம். அதெல்லாம் வந்து நினைவு கூர்ந்து பேசியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து புஷ்பா 2 படத்தில் நடித்த காவேரி கேரக்டர் நடித்தாங்கல்ல, அவங்க வந்து தக் லைஃப்பில் கமல் சாரோடைய ஷூட்டிங் எப்போ போயிருக்காங்க. அதில் அந்த ஃபுல் முடியில அந்த தாடியில் தக் லைஃப் கெட்டப்பில் பார்த்ததோடனே சார் அப்படின்னு சொல்லி போய் கையெடுத்து கும்பிட்டாங்களாம், காலை தொட்டு கும்பிட்டாங்களாம். உடனே ஓகே அப்படின்னாரா கமல் சார். ரொம்ப ரொம்ப பாக்கியமாக வந்து ஃபீல் பண்ணுறேன், மணிரத்னம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, கமல் சார் ரொம்ப வந்து ஒரு எனக்கு ஒரு ஆசை அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அப்புறம் பஞ்சதந்திரம் 2 KS ரவிக்குமார் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அதிரடியான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு, பார்த்தீங்களா? எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, நான் ரெடிங்க, பட் ஒரு டைலாக் ரைட்டருக்காக பர்ஃபெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கமல் சாரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. So it's on Panchathanthiram 2, but properly waiting for the dialogue writer like Crazy மோகன். அது கிடைச்சா ஆரம்பிப்போன்ற மாதிரி இவரும் சொல்லிட்டார். இப்போ குட் பை.